السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. இன்றைய தர்ஜுமாவினுடைய வகுப்பிலே நாம் ஆறாவது வசனத்தினுடைய தொடக்கத்திலிருந்து 10வது வசனத்தினுடைய முடிவு வரை பார்க்க இருக்கின்றோம். முதல் 5 வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்கள் என்றால் யார், இந்த வேதம் யாருக்கு நேர்வழியை காமிக்கக்கூடியதாக இருக்கிறது, இன்னும் யார் வெற்றி பெற்றவர்கள் என்பதை குறித்து 5 வசனங்களில் அல்லாஹு தெளிவுபடுத்தினார். குர்ஆனினுடைய ஒரு போங்கு என்னவென்றால், முதலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தக்வா உள்ளவர்களை பற்றியும் வெற்றிக்கு உரித்தானவர்களை பற்றி பேசினால், அதற்கு அடுத்து தக்வா இல்லாதவர்களை பற்றியும் நாசத்திற்குரியவர்களை பற்றியும் அல்லாஹ் பேசுவது வழமை. ஒரு இடத்தில் சொர்க்கத்தை பற்றி பேசினால் அடுத்து நரகத்தை பற்றி பேசுவது வழமை. தொழுகையின் நன்மையை பற்றி பேசினால் அதை விடுவதின் குற்றத்தை பற்றி பேசுவது வழமை. அப்ப அந்த அடிப்படையில தான் இறைமறை வசனங்கள் என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததாக இருக்கிறது. அப்ப முந்திய 5 வசனங்கள் என்பது ஈமான் உள்ளவர்கள் யார், தக்வா உள்ளவர்கள் யார், அவர்களின் அடையாளங்கள் என்ன, அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைந்திருக்கும், அவர்கள் வெற்றி குறித்தானவர்கள் என்பதை குறித்து அந்த 5 வசனங்கள் என்பது பேசியது. இப்ப அதுக்கடுத்து இறை மறுப்பாளர்கள் என்றால் யார், இன்னும் அவர்களுடைய தன்மைகள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய விளைவு ஆபத்துகள் என்ன என்பதை குறித்து அடுத்து ஒரு 5 வசனங்களில் பேசி, அதை தொடர்ந்து சில கலந்து உரையாடுவதை போன்று சில விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சொல்லி காமிக்கின்றான். எனவே இன்று ஆறாவது வசனத்தினுடைய தொடக்கம்,
إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون.
நபியே, நிச்சயமாக நிராகரித்தோர்களை அத்தகையோர் அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாதிருப்பதும் அவர்களுக்கு சமமே, அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்றணும். அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே நாயகமே, நிறை நிராகரிப்பில் இருப்பவர்களுக்கு, இறைவனை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யலைனாலும் அது ரெண்டும் அவங்களுக்கு ஒன்று தான். செய்யலைன்னா எப்படி அவங்க எதையுமே பொருட்படுத்தாமல் வாழ்கிறாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எச்சரிக்கை செஞ்சாலும் அவங்க எதையும் பொருட்படுத்தாமல் வாழுவாங்க, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இது இறை நிராகரிப்பவர்களுக்கே அல்லாஹ் நேரடியாக சொல்லியிருந்தாலும் இந்த வசனத்திலிருந்து நாம் சில பாடங்களை பயின்று கொள்ள வேண்டும். இன்று நம்மில் சிலர்கள் சில பாவங்களை தொடர்ச்சியாக செய்வோம். அது பாவம்தான் என்று நமக்கும் நன்றாக தெரியும். இதை செய்வதின் மூலம் இறைவனின் கோபத்திற்கு நாம் ஆளாகுவோம் என்பதும் நமக்கு விளங்கும். ஆனால் அந்த பாவத்தை நாம் விடுவது இல்லை. தொடர்ந்து அந்த பாவத்தை செய்து கொண்டே இருப்போம். அதிலிருந்து நாம் மீளாமலே இருப்போம். இப்படி இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் இறைவனை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்களும் சமம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். என்ன பயான் செஞ்சாலும் சரி, என்ன ஆயத்துகளை ஓதி காமிச்சாலும் சரி, என்ன விதமான நல் பலன்களை சொன்னாலும், என்ன விதமான ஆபத்துகளை பற்றி சொன்னாலும் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு கடுகளவும் மாற்றம் ஏற்படாது. அப்ப அவர்களுக்கு ஏன் அப்படி அவங்க இருக்கிறாங்க, ஏன் அப்படி மாற மாட்டேங்கிறாங்க, ஏன் மாறுறதுக்கு முடியலை அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி உறுதியாக நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி யார் தங்களுக்கு தாங்களே ஒரு விஷயத்தை, தீய விஷயத்தை கடமையாக்கிக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்க மேல என்ன செய்யறான் தெரியுமா? அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்,
ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم.
அல்லாஹ் காப்பாற்றணும். அவர்களுடைய இதயங்களின் மீதும் அவர்களுடைய செவி புலனின் மீதும் அல்லாஹு முத்திரையிட்டு விட்டான். இன்னும் அவர்களுடைய பார்வைகள் மீதும் திரைகள் இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த திருந்தாத ஜென்மங்கள், வாழ்க்கையில திருந்தவே மாட்டேன், எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், நான் பாவத்திலேயே தான் இருப்பேன், பாவத்திலேயே தான் வாழ்வேன், நான் நல்லவனா வாழ்றது எனக்கு பிடிக்காது, கெட்டவன்கிறது ரொம்ப ஒரு நேச்சுரலா இருக்கு, நான் கெட்டவனா தான் இருந்துட்டு போறேன், நான் யாருக்கு என்னை ப்ரூஃப் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு மோட்டிவேஷ்னல் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு விஷ கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் திணிக்கிறாங்க இல்லையா? பூரா இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, கெட்டவன் அப்படிங்கிறதுல அதுல ஒரு பியூர்னஸ் இருக்கு, அது எதுவும் ஒளிவு மறைவு இல்லாம ரொம்ப வெளிப்படையா இருக்க கெட்டவன், நான் கெட்டவன் தான், அதுல என்ன இருக்கு இப்போ அப்படின்னு கேட்குறோம். ஒரு பாவத்தை பாவமாவே நினைக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனா பாவம் செய்யறத ரொம்ப பெருமையா கருதக்கூடிய ஒரு காலம் இன்னைக்கு வந்துருச்சு. 4 பேரை திட்டுறது, 4 பேரை அடிக்கிறது, நான் மது அருந்துவது, புகையிலை பிடிப்பது, பெண்களோடு தவறிய பழக்கத்துல இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு, ஒரு கெத்தா ஆயிருச்சு. இன்னைக்கு அதெல்லாம் ஒரு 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 அதெல்லாம் யாராலையும் முடியாத ஒரு அசாதிய தைரியம் கொண்டவனாலையும் ஒரு அசுர பலம் கொண்டவனால மட்டும்தான் அது முடியும். அதனால அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்கள் மாதிரி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் தான் சொல்றான், இந்த மாதிரி திருந்தவே மாட்டேங்கிற ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு, செய்யற தப்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா சீல் வச்சுட்டான். என்ன சீலு? பாவங்களை அள்ளி கொட்டி, தீய சிந்தனைகளை அள்ளி கொட்டி அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா சீலை வைத்து விட்டான். உள்ளத்தில் மட்டுமல்ல, அவருடைய செவி புலன்களையும் அல்லாஹ் சீல் வச்சுட்டான். எந்த நல்லதும் உள்ள ஏறாது. என்ன சொல்லுங்க, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, இந்த காதுல கூட வாங்காத சில பேர் இருக்கிறாங்க. இது குறிப்பா இந்த வசனம் இறை நிராகரிப்பவர்களுக்கு இறங்கின வசனம் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல உட்கார்ந்து குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கிட்டு இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கிட்டு இருக்கும்போது மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்வாங்கன்னா, இறை மறுப்பாளர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த இறை வசனங்கள் நம்ம காதுல கேட்டுருச்சுன்னா அதுல லகித்து அதனுடைய உண்மைத்தன்மையை விளங்கி எங்க நம்மளை தெரியாமலே நம்ம வாயில இருந்து லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமா வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல அவர்களுடைய காதுகள்ல பஞ்சுகளை வைத்து கொண்டு மக்காக்குள்ள வருவாங்க, அந்த காபத்துல்லாக்குள்ள வருவாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கிற இடங்கள்ல காதுக்குள்ள பஞ்சை வைப்பாங்க. ஏன்? ரசூலுல்லாஹ் ஓதுறது கேட்கக்கூடாது, ரசூலுல்லாஹ் ஓதுறதை கேட்டு அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம முஸ்லீமா மாறிடுவோம், அப்படி நாம மாறவே கூடாதுங்கிற வைராகியத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் தான் சொல்றான், ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல ஒரு முத்திரையை பதித்து விட்டான். வ அலா சம்இஹிம், அல்லாஹ் அவருடைய காதிலும் ஒரு முத்திரையை அல்லாஹ் தஆலா பதித்து விட்டான். வ அலா அபுசாரிஹிம் கிஷாவா, அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால் ஒரு பெரிய திரை போடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை பார்ப்பாங்க, ஆனா அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ்வினுடைய தண்டனையை கண்கூடா பார்ப்பாங்க, ஈமான் கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ் நல்லோர்களை எப்படி வைத்திருக்கிறான், தீயோர்களை எப்படி வைத்திருக்கிறான், அவர்களுடைய வாழ்க்கை என்ன, இவர்களுடைய வாழ்க்கை என்ன என்பதையெல்லாம் கண்கூடாக பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் நல்வழியின்பால் வரமாட்டாங்க. அப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன வச்சிருக்கான் தெரியுமா? வலஹும் அஸாபுன் அதீம், அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது. பொதுவா மகத்தானது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆளை மரியாதைக்கு சொல்லும் போதுதான் மகத்தானதுன்னு சொல்லுவோம். இங்க வேதனையை அல்லாஹ் மகத்தானது அப்படின்னு சொல்றான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நல்லதை அவங்க மகத்தானதாக நினைக்கல இல்லையா, அதனால அவங்களுக்கு வேதனையை அல்லாஹ் மகத்தானதாக கொடுப்பான். நீ எதை பெருசா நினைச்சியோ அது இதுதான், இந்தா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். அப்ப நாம் இந்த உலகத்துல ஒரு பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு தவறுல இருக்கிறோம், ஒரு குற்ற செயலில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த குற்ற செயல் தவறு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வருது, இறைவசனங்கள் மூலமா தெரிய வருது, ஹதீஸின் மூலமாக தெரிய வருகிறது, அல்லது மார்க்க சட்டவியல் மூலமாக நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னா அதிலிருந்து நாம் உடனே விலகுவதற்கு முயற்சி செய்யணும். அப்படி விலகாம இல்லை இதுலதான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நாம் இருந்தோம்னா நம்மளுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் சீல் வடித்து விடுவான் என்பதை நாம கவனத்துல கொள்ளணும். சரியா? அடுத்து இன்னும் சில மனிதர்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். பாருங்க.
وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ.
அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டிருக்கிறோம் என கூறுவோர் மனிதர்களில் சிலர் இருக்கின்றனர். அவர்களோ விசுவாசம் கொள்ளாதவர்களானவர்கள், அவர்களோ விசுவாசம் கொண்டவர்கள் அல்ல. இப்ப சில மனிதர்கள் இருக்கிறாங்க, நாங்க அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம், மறுமை நாளை நம்பியிருக்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை நம்பியிருக்கிறோம், இறை வேதங்களை நம்பியிருக்கிறோம், இறை கட்டளைகளை நம்பியிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்றாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா அவங்க அப்படி ஈமான் கொள்ளல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை யாரை பத்தி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா முனாஃபிகீன்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். முனாஃபிகீன்கள் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியருடைய சபைக்கு வரும்போது தங்களை ஒரு முஸ்லிம்களாக அடையாளப்படுத்திக் கொள்வார்கள், தங்களை ஒரு மூமீன்களாக அடையாளப்படுத்திக் கொள்வார்கள், இஸ்லாத்திற்கும் சேவை செய்வதை போன்று அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் உண்மை முகம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்க இஸ்லாமியர்கள் அல்ல.
சிலர்கள் பகிரங்கமாக இஸ்லாத்தை எதிர்த்தார்கள் இல்லையா? சிலர்கள் மறைமுகமாக இஸ்லாத்திற்குள் இருந்து கொண்டே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை பிறகு பகிரங்கப்படுத்தி அதன் மூலமாக பிரச்சனைகளை விளைவித்து அதன் மூலமாக பிரிவுகளை உண்டாக்கியவர்கள் தான் முனாஃபிகீன்கள். அந்த முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். அப்ப இதுவும் இன்றைய இஸ்லாமிய மக்களுக்கு இது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, நாமளும் இன்னைக்கு எல்லாத்தையும் நம்புறோம். அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம், மறுமை நாளை நம்பியிருக்கிறோம், சொர்க்க நரகங்களை நம்பியிருக்கிறோம், சிராத்துல் முஸ்தகீமை நம்புறோம், மீசான் தராசை நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம். ஆனா நம்புனதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றோமா அப்படின்னு கேட்டால் வாழலை. ஒன்று நம்புறோம்னு சொன்னா அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துறதுக்கான அடையாளம் என்னன்னா, எதை நம்புறோமோ அதை செயல்படுத்தி நாம் வாழ்வது தான் அந்த நம்பிக்கைக்கான அடையாளம். உதாரணத்துக்கு பணம் ஏடிஎம்ல பணம் இருக்குன்னு நம்புறோம் அப்படின்னா அதை போய் போட்டு எடுத்து பணத்தை கைக்குள்ளே வச்சாதான் அந்த நம்பிக்கையினுடைய அடையாளமாக அது தெரியுது. ஏடிஎம்ல பணம் இருக்கு ஆனால் நான் போய் எடுக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ ஏடிஎம்ல பணம் இருக்குன்னு ஏன் சொல்ற அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஒரு இடத்துல வந்து பெரிய குழி இருக்கு அப்படின்னு நம்ம நம்புறோம்னு வைங்க, ஒரு பெரிய குழி தோண்டி போட்டிருக்காங்க அப்படின்னு நம்புறோம் அப்படின்னா அந்த வழியா போகாம வேற வழியா சுற்றி போவோம். அங்கே குழி இருக்கு அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாரு, நான் வந்து நம்புறேங்க, இருந்தாலும் நான் அங்கேயே போறேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? நம்புறேன்னு அர்த்தம், அப்படிதானேங்க? இப்போ அந்த மாதிரி தான் அமெரிக்கு வந்து எல்லாத்தையும் நம்புறோம், சொர்க்கம் இருக்கு நரகம் இருக்கு நம்புறோம். அப்போ சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ரூட் என்னங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த ரூட்ல நம்ம போறோமான்னு கேட்டா இல்லை. நரகத்துக்கு போகக்கூடிய வழி எதுன்னு அல்லாஹ் காமிச்சு கொடுத்துட்டான். இந்த வழி போகாதப்பா, இது வந்து குண்டும் குழியுமான ரோடு, இதுல வந்து நீ போனா உனக்கு ஆபத்தும் பிரச்சனைகளும் விளைவுகளும் இருக்கிறது, அது அழியாத உலகத்துல உனக்கு பெரிய அழிவை ஏற்படுத்திடும்னு நல்லா காமிச்சிட்டான். ஆனா நம்ம அந்த ரூட்ல போகாம இருக்கிறோமான்னு கேட்டா இல்லை, அந்த ரூட்ல தான் போறோம், நரக ரூட்ல போறோம், சொர்க்க ரூட்ல நம்ம போறது இல்லை. அப்ப நம்புனதை நம்ம வெளிப்படுத்தணும்னு சொன்னா நம்புனதுக்கு தகுந்த மாதிரி வாழ முயற்சி பண்ணணும். இப்போ அல்லாஹ் சில மனிதர்கள் அப்படியும் இருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான்,
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அவர்கள் அல்லாஹ்வையும் விசுவாசம் கொண்டவர்களையும் வஞ்சிக்கின்றனர். இதனால் அவர்கள் தங்களை தாமே தவிர வேறு எவரையும் வஞ்சிக்கவில்லை. இதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவும் மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்றைய காலத்திற்கு ரொம்ப தோதுவான ஒரு ஆயத்து.
மக்காவில் இறை மறுப்பாளர்கள் இருந்தாங்க, இறை நிராகரிப்பவர்கள் இருந்தாங்க, இறைவனுக்கு இணை கற்பிப்பவர்கள் இருந்தாங்க, இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இருந்தாங்க, இறைவன் இருக்கிறான் என்று நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்பவர்களும் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் ஆனால் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமாக சேர்ந்து பேசுவாங்க. என்ன தெரியுமா? என்ன முஸ்லீம் இவங்களாம், என்ன அல்லான்ங்கிறாங்க, ரசூலுங்கிறாங்க, என்ன இவர் என்ன ரசூலுல்லா என்ன பெரிய வழியை காமிச்சிட்டாங்க, ஒரு உருவமே இல்லாத ஒரு இறைவனை எப்படி இவங்க வணங்குவாங்க, அந்த இறைவனுக்கு எப்படி வழிபடுவாங்க, இவங்கெல்லாம் என்ன அப்படி இப்படின்னு சொல்லி முஸ்லீம்களை அவர்கள் ஏசினார்கள், பேசினார்கள். அல்லாஹ் அதான் சொல்ல வஞ்சிப்பது அப்படின்னு சொன்னா நம்ம ஊர் சைடில் பழக்கம் வந்து உண்டு, வையாத அப்படிம்பாங்க, இல்லைன்னா வஞ்சிருவேன் அப்படிம்பாங்க. வைக்கிறதுன்னு சொன்னால் என்னதுங்க? திட்டுறது, ஒரு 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 குறையா சொல்லி பேசுறது, அதான் வைக்கிறது. அப்ப இவங்க வந்து முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க? வைக்கிறாங்க, அல்லாஹ்வையும் இறை விசுவாசம் கொண்டவர்களையும் வஞ்சிக்கின்றார்கள். ஆனா அவர்களை அவர்களே தான் வஞ்சிக் கொள்கிறார்கள், அதை அவர்கள் உணர மாட்டார்கள் அப்படிங்கிறாங்களா. இன்னைக்கு தொழக்கூடியவங்களை பார்த்து, ஓரளவுக்கு ஒழுக்கமான முறையில கண்ணியமான முறையில வாழ்றவங்களை பார்த்து, மார்க்கம் சொன்ன அடிப்படையில வாழ முயற்சிக்கிறவங்களை பார்த்து, மார்க்கம் சொன்ன அடிப்படையில வாழாதவங்க எல்லாம் சொல்றாங்களா, எனக்கு பைத்தியகாரத்தனமாவே இருக்காரு, இன்னும் இப்படியே இருந்தா என்னைக்கு வாழ்க்கையில ஒரு முன்னுக்கு ஏறுவாரு, ஒரு வட்டிக்கு எடுத்தாதான் ஒரு வட்டி வாங்க முடியும், ஒரு டியூ போட்டாதான் ஒரு வீடு கட்ட முடியும், டியூ வேணான்னு இருக்காரு, அது வேணான்னு இருக்காரு, 5 நேரம் தொலை போய்கிட்டு வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் பவ்யமா பேசிக்கிட்டு இருந்தா அவர் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க, இவரெல்லாம் என்ன இப்படியே இருந்தா என்னதாங்க நடக்க போகுது அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா? அப்ப இவங்க வந்து அவங்கள பேசல, அவங்கள அவங்களே பேசிக்கிறாங்க. ஆனா அவங்கள அவங்களே தான் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க உணர மாட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா நேர் வழியில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்போதுமே வெற்றியை அல்லாஹ் வைத்திருப்பான். அப்ப திரும்ப அந்த 9வது வசனம் பாருங்கள். அவர்கள் அல்லாஹுவையும் விசுவாசம் கொண்டவர்களையும் வஞ்சிக்கின்றனர், இதனால் அவர்கள் தங்களை தாமே தவிர வேற எவரையும் வஞ்சிக்கவில்லை, இதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவும் மாட்டார்கள். சரிங்களா? அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா வலஹும் அஸாபுன் அலீமும் பிமா கானூ யக்ஸிபூன். அடுத்து 10வது வசனம், அவர்களுடைய இதயங்களில் வஞ்சகம், சந்தேகம் ஆகிய நோய் உள்ளது. ஆகவே அந்நோயை அவர்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு.
அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டு திருந்தாம இருக்கிறவங்க, அந்த நல்லதின் பக்கம் வராம இருக்கிறவங்க, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறவங்க, இவங்களுடைய உள்ளத்தெல்லாம் என்ன நோய் இருக்குங்கிற அல்லாஹ், வஞ்சகமும் சந்தேகம் என்கின்ற நோய் இருக்கு. இப்படியெல்லாம் வாழ்ந்தா சொர்க்கம் கிடைச்சிருமாங்க, இப்படியெல்லாம் இருந்தா இந்த உலகத்தை நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட முடியுமாங்க, இப்படியெல்லாம் இருந்தா இப்படியெல்லாம் நம்ம போனா எப்படிங்க அதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்னு நமக்கு சந்தேகம் இருக்கு. மார்க்கம் சொன்ன மாதிரி எதையுமே செய்யறது இல்லை. என்ன ஒரு மருத்துவர் சொன்னால் அதை அப்படியே நம்பி செய்கிறோம். ரசூலுல்லாவுடைய சுன்னத்தை வந்து உட்காந்து தண்ணி குடிங்க அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரசூலுல்லாவுடைய சுன்னத் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் செய்கிறோமா, அல்லது இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து உட்கார்ந்து குடிப்பதனால வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு சொன்னதுனால நம்ம உட்காந்து குடிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னதுல நமக்கு ஒரு உண்மைத்தன்மை அப்படிங்கிறது நம்ம மனசுல தோன்றது இல்லை. பல விஷயங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நம்மளுடைய உடையில இருந்து, உணவுல இருந்து, பார்க்கக்கூடிய டிவியில இருந்து, பண்ணக்கூடிய வியாபாரத்துல இருந்து, நம்மளுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாத்துலேயும் இஸ்லாம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கு. அது எல்லாம் உண்மையை நம்பி அதை எல்லாத்தையும் நம்ம செய்யணும். ஆனால் நம்ம செய்யறோமான்னு கேட்டால் இல்லை, அதுல ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. அந்த சந்தேகம் அப்படிங்கிறது பெரிய ஒரு நோய். பொதுவாக சந்தேகங்கிறது பெரிய நோய்ங்க. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியை சந்தேகப்பட்டாலோ, மனைவி கணவன் சந்தேகப்பட்டாலோ குடும்ப சீரழிஞ்சிடும். வியாபாரத்துல முதலாளி தொழிலாளியை சந்தேகப்பட்டாலோ, தொழிலாளி முதலாளியை சந்தேகப்பட்டாலோ வியாபாரம் முடிஞ்சிடும். அரசியல்ல தொண்டர்கள் தலைவரை சந்தேகப்பட்டாலோ, தலைவர் தொண்டர்களை சந்தேகப்பட்டாலோ அரசியல் முடிஞ்சிடும். மருத்துவத்துல மருத்துவர் வந்து பேஷண்டின் மீது சந்தேகப்பட்டாலோ, பேஷண்ட் வந்து மருத்துவர் மீது சந்தேகப்பட்டாலோ அங்கே உயிரிழப்புகள் ஏற்பட்டுரும். பொதுவாக சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நோய். அப்போ அந்த நோயை சில பேருக்கு அல்லாஹால என்ன செஞ்சிடறான், அதிகமாக்கி கொடுத்துட்றான். இன்னும் அவர்கள் பொய் சொன்னதின் காரணமாக அவர்களுக்கு பெரிய வேதனை இருக்குது. என்ன பொய்? நாங்கள் நல்லவங்க தான், நாங்கள் உண்மையான முஸ்லீம் தான், நாங்கள் இஸ்லாத்துக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்கிறோம், நாங்கள் என்ன பாவம் செஞ்சிட்டோம், நாங்களாம் எந்த பாவமும் செய்யலையே, நாங்கள் அல்லாஹ் ரசூலை முழுமையாக பின்பற்றுறோம், நாங்கள் வந்து ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறோம், நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு மன உறுதிப்பாட்டில் இருக்கிறோம், நாங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் மாறலையே, நாங்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் மாறலையேன்னு சொல்லி நீங்கள் நம்ம பொய் பேசுகிறோமா இல்லையா? அல்லாஹ் காப்பாற்றணும். நவுது பில்லாஹி மின் ஸாலிக், அல்லாஹ் காப்பாற்றணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வேதனை இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்லப்பட்ட தீய விஷயங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்து, சொல்லப்படுகின்ற நல்ல விஷயங்களின் பக்கம் நம்மளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து அவனுடைய அன்பையும் அருளையும் முழுமையான முறையில் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.